ओके आज ना करके रखते हैं राजेश आलिया मार्न आलेमारी मेचड है मतलब समस्या नहीं है தஞ்சை மாவட்டம் முழுவதும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்ல ஆய்வு மேற்கொண்டோம் பல இடங்கள்ல விவசாயிகள் உற்பத்தி செய்து கொண்டு உற்பத்தி செய்து விற்பனைக்கு போன நெல் புற மழை போல தேங்கி இருக்குது தொடர்ந்து ஒரு வார காலமா பெய்து நேரடி நெல் கொள்முதல் விவசாயிகள் இந்த தொடர் மழையினால ஏற்பட்டிருக்கு தஞ்சாவூர் உள்ளிட்ட காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல குறுவை அறுவடை நடந்து பல்வேறு நேரடி அரசு நெல் கொள்முதல் நிலையங்கள்ல மழை போல நெல் குவிந்திருக்குது கடந்த பத்து பதினைந்து நாட்களாக அறுவடை செய்யப்பட்ட நெல் புறா சரியாக கொள்முதல் பண்ணாதனால மழையில் நினைஞ்சு கொள்முதல் நிலையங்களை உழைத்து கொண்டிருக்கு இன்றைக்கி தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் எங்களுடைய குழு போய் நேரடியாக ஆய்வு பண்ணோம் ஆய்வு பண்ணதில் பல பல்லாயிரக்கணக்கான மூட்டைகள் வந்து மலையில் நெனைஞ்சு முளைச்சி போயிருக்கக்கூடிய சூழலில் விவசாயிகள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திகிட்டு இருக்கோம் அரசாங்கத்திட்ட இந்த ஆண்டு காவிரி டெல்டா மாவட்டங்களில் ரெண்டு லட்சத்து பன்னெண்டாயிரம் ஏக்கர் கூடுதலாக கொள்வை சாகுபடி நடந்திருக்கு ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி நடந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அரசாங்கம் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த கொள்முதலை துவங்கியிருந்தால் இவ்வளவு தேக்கம் என்பது ஏற்பட்டிருக்காது தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பல்வேறு விவசாய சங்கங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம் இந்த கொள்முதலை வந்து முறைப்படுத்தினா மொபைல் கொள்முதலை உடனடியாக தோங்குங்க அப்படின்னு தொடர்ந்து சொன்னதுக்கு பிறகும் இது வரைக்கும் அரசாங்கம் முதல் மொபைல் கொள்முதலை துவங்காத விளைவு தான் இன்றைக்கி மழையில் நடைஞ்சு நெற்கதிகள் புற அன்னைக்கு முளைச்சிக்கிட்டு இருக்குது இதை கொள்முதல் செய்வதற்கு அங்கங்கே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் விவசாயிகள் போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க உலக நடந்த பிறகும் இந்த கொள்முதலில் பெரிய தேக்கம் என்பது ஏற்பட்டிருக்கு எனவே மாநில அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் எல்லா இடங்கள்லையும் நெடுஞ்சாலைகளில் கிடக்கக்கூடிய நெல்லை பூரா மொபைல் கொள்முதல் மூலமாக கொள்முதல் மூலமாக தான் இதுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த முடியும் அதை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சருக்கு வந்து ஆய்வு பண்ணார் விவசாயிகள் பல கோரிக்கை வச்சதுக்கு பிறகும் ஒன்றிய அரசாங்கம் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான அனுமதி தரல அதனால எங்களில் கொள்முதல் பண்றதுல தேக்க ஏற்பட்டிருக்கு சொல்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளல அது ஏற்புடைய கருத்து இல்லை ஏன்னா டெல்டா மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட ரெண்டு லட்சம் ஏக்கர்ல கூடுதலாக சாகுபடி நடந்திருக்கு அதுக்கு அடிப்படையான காரணம் அரசாங்கம் ஜூன் பன்னிரெண்டாம் தேதியே மேட்டூர் அணை திறக்கப்பட்டதான் இப்படிப்பட்ட சூழல்ல உணவுத்துறை தமிழ்நாடு நுகர் புறவு மூலமாக மூன்று நான்கு மாவட்டத்தை இணைத்து ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருந்தா இந்த கொள்முதலில் இவ்வளவு பெரிய தேக்கம் ஏற்பட்டிருக்கிறாரு எனவே அமைச்சர் சொல்லக்கூடிய காரணங்கள் நடைமுறையில ஏற்படையதில்லை எனவே மாநில அரசாங்கம் தேங்கி கிடக்கக்கூடிய அனைத்து நிலையும் உடனடியாக கொள்முதல் பண்ணணும் அதே போல இந்த பெய்திருக்கக்கூடிய மலையில இன்னும் இருபத்தி அஞ்சு சதவீதம் குறுவை அறுவடை நடக்கல அதுக்குற மலையில சாஞ்சு போய் இன்னைக்கு வயல்லே முளைச்சிக்கிட்டு இருக்கு இப்போ அதையெல்லாம் நேரடியா வருவாய்த்துறை மூலமா கணக்கீடு பண்ணணும் முன்பட்ட குருவை அறுவடை நடந்த இடத்துல பூரா இப்ப சாகுபடி நடந்து சம்பா அல்லது தாளடி நடந்து அது பூரா பத்து நாள் பதினைந்து நாள் பயிர்கள் பூரா மழையில் மூழ்கி போயிருக்குது ஒரு வார காலமா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது அது பூரா ரெண்டு நாள் மழை இருக்குங்கிறாங்க மழை பெஞ்சால் அழுகி போயிடும் அந்த மாதிரி இடங்கள்லையும் நேரடியாக அரசு ஆய்வு பண்ணி உரிய நிவாரணத்தை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கணும்னு தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் மாநில அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது அரசுக்கு தொடர்ந்து இந்த கோரிக்கை வலியுறுத்துகிறோம் அரசு சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல அடுத்து தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் எல்லா மாவட்டங்களிலும் போராட்டம் நடத்துவதற்கான அறிவிப்பை ஒரு சில நாட்களில் வெளியிடுவோம்